தங்கம் விலை வரலாற்றில் உச்சத்தை எட்டியது. ஒரு பவுன் ரூபாய் ஐம்பது ஆயிரம். கடந்த மாதத்தில் மட்டும் மூணாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் உயர்வு. ஒரே மாதத்தில் மூணாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா இருந்திருக்கு. இப்போ my dear beautiful peoples பார்த்தீங்கன்னா, ஃபாரின்லாம் அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே தங்கத்தை பெருசாக விரும்ப மாட்டாங்க. பிளாஸ்டிக்கு அப்புறம் என்ன என்ன what is it, இது மாதிரி என்னமோ சொல்லுவாங்களே பிளாஸ்டிக்கை, அதை என்னமோ அது மாதிரி தான் போடுவாங்க. இந்த நம்ம ஊரில் மட்டும்தான், இந்தியாவில் மட்டும்தான் தங்கத்தை திருடுறது, தங்கத்தை கடத்துறது. எங்கேயாவது அந்த பக்கம் எவனாவது கட்டுவானா, கஞ்சா கட்டுவான், அதை கட்டுவான், எதையோ பொண்ணுங்கன்னெல்லாம் கட்டுவானுங்க. பட் தங்கம் தரித்திரம். சேட்டு கூட பாருங்கள், வெள்ளி தான் போடுவான். கடை பூரா தங்கம் இருக்கும், ஆனால் போட மாட்டான், தரித்திரம். நம்ம ஆளுங்க தரித்திரம் தான், அதனால தான் விரும்புவாங்க. அதுங்களை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாங்க, சிங்கப்பூர்லேருந்து இங்கே கட்டிட்டு வருவான், துபாயிலேருந்து இங்கே கட்டிட்டு வருவான். இங்கேருந்து சிங்கப்பூருக்கு துபாய்க்கே தங்கம் வேணால் கட்டுவான், கட்ட மாட்டான். தங்கம் விலை கடந்து வந்த பாதை. ஆண்டு ஒரு பவுன் தங்கம் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தோரு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நூற்றி நாலு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அறுநூற்றி ரெண்டு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நூ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு நாலாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூணாயிரத்தி நானூறுரூபா, ரெண்டாயிரத்தி ஒன்று மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு ரூபா, ரெண்டாயிரத்தி ஆறு ஏழாயிரத்தி பதினாறு ரூபா, ரெண்டாயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா, ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு ரூபா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுபா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபா, ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி நாலாயிரத்தி ஐயோ அப்பா மூச்சு வாங்குறியம்மா, நீங்களே படிச்சிங்கம்மா. எப்பா ஐயோ கர்மம், இந்த தலை இந்த தரித்திரத்தை வேறு நான் உட்காந்து படிச்சுன்னுக்கிறேனே. மதிமுக கட்சியை சேர்ந்த கணேசமூர்த்தி எம்பி மரணம். ஈரோடு தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மதிமுக கட்சியை சேர்ந்த கணேசமூர்த்தி எம்பி மரணம். விஷம் குடித்து சிகிச்சை பெற்றவருக்கு நினைவு திரும்பாமலேயே உயிர் பிரிந்தது. பெருந்துறையில் உள்ள மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் வைக்கப்பட்டிருந்த கணேசமூர்த்தி எம்பி உடலுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் வைகோ அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம். நல்ல மனுஷன் சொல்லி நமக்கு அரசியல் பற்றிலாம் தெரியாதுங்க, நம்ம அது உள்ளே போக மாட்டோம். ஏன்னா அது ஒரு பெரிய பயங்கரமான உலகத்திலேயே கேவலமான ஒரு சாக்கடை அதுதான். அதனால நான் அது உள்ளே போடல. பேப்பர் படிக்கிறேன்ல, அதனால எதையாச்சும் சும்மா அப்படி அப்படி தெளித்து அள்ளி விட்டுன்னு இருக்கிறது தான். திமுக விட்டுட்டு போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு நினைக்கிறது, அதில் போட்டிருக்குது, பேப்பரில் போட்டிருக்குது. கூடவே போயிட்டாராம். ரொம்ப நல்ல பதவிகள்லாம் வச்சிருக்காரு. மே ஆமாம், திமுக விட்டு நானும் உங்கள் கூடயே வருவேன் வைகோ கூடயே போயிட்டுருக்கிறாரு. அவர் ஒரு is a walking man you know Vaiko நல்ல மனுஷன். ஆர்ஐபி ஆமாம் ஆர்ஐபி. தமிழ்நாட்டில் எட்டு இடங்களில் வெயில் சதம்.
ஈரோட்டில் அதிகபட்சமாக நூற்றி மூணு புள்ளி ஆறு நாலு டிகிரி பதிவு. ஓ, அஞ்சு மணிக்கெலாம் வெயில் தாங்க தாங்க முடியல, வெளியில் போக முடியல. எண்பது வயசு அந்த மாதிரி குழந்தைங்க குழந்தைங்களாம் பாவம், ஒரு பதினோரு மணிலேருந்து நாலு மணிக்கெல்லாம் வெளியில் போகாதுங்க. அடங்கி அடங்கி இருங்கப்பா, ரொம்ப போர் அடிக்கல. John Bosco real rider reality YouTube சேனலை ஓப்பன் பண்ண ஆயிரத்தி ஐநூறு வீடியோ மேலே போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சாயிரம் சினிமா படத்துக்கு சமம். எல்லா வீடியோலையும் நான் தான் பேசிக்கின்னு இருப்பேன். ஆமாம், ரொம்ப கஷ்டம், மாத்திரை மருந்து சாகிறதுக்கு முடியலையா, என் வீடியோ பாரு, விட்டுட்டே செத்துடலாம், கைலாசத்துக்கு போயிடலாம். வைகுண்ட ஏகாதசி என் வீடியோ பாரியா, உடனே சொர்க்கம், உடனே நேரடியாக சொர்க்கத்துக்கு, கஷ்டமே இல்லை. ஆமாம், மாத்திரை கீத்திரை புண்ணு கிண்ணு சொறி கை கால்லாம் ஓடியாது. என் வீடியோ நாலு பேர் தான் பார்க்குறோம், உலகத்தில் நாலு பேர்லாம் நல்ல ஒன்றுக்கிறானோ. சரி, எப்படியோ ஓகே, thank you. பார்க்குற வரைக்கும் பாருங்கள். ஆனால் வெயிலில் மட்டும் போகாதீங்க, ஓகேவா? சென்னை ஆழ்வார்பேட்டையில் கேளிக்கை விடுதி மேற்கூரை இடிந்து விழுந்து திருநங்கை உள்பட மூணு பேர் பலி. தனியார் மதுபான விடுதியில் கூரை இடிந்து விழுந்து கிடப்பதை படத்தில் காணலாம். இது எம்ஜிஆர் மட்டும் இப்போ இருந்திருந்தாருன்னு வைங்களேன், தோட்டத்துக்குள்ளார ரெண்டு நேரம் சும்மா பட்டாசு தீபாவளி கொண்டாட்டம் தான். உள்ளே தூக்கின்னு போய் வச்சு குமுறு குமுறுன்னு குமுறி இருப்பாங்க. ஒரு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு ஒரு மூணு நாளைக்கு இந்த ஒயின் ஷாப்புங்கெல்லாம் நடத்துகிறாரு. அவர் தானேப்பா ஓனரு, தயாரிக்கிறவங்க அவங்க தானே. அவங்களெல்லாம் போய் தங்களுடைய ஸ்தாபனம் கம்பெனியில் போய் நம்ம அந்த ஸ்தாபனம் அவங்க தானேப்பா நடத்துகிறாங்க டாஸ்மாக். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அங்கேயே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற இழவு கரும நாத்தம் கீத்தம் கண்ணு தெரியாத வாந்தி எடுத்து வழி கூட இல்லைப்பாங்க. சரி, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை புத்தகம் முதலமைச்சர் மிக ஸ்டாலின் வெளியிட்டார். பரப்புரை வாங்கி பாடுங்க, நாடாளும் பரப்பு பரப்பு நல்லா போய் பரப்புங்க. அப்புறம் என்னுடைய ஒரு கோரிக்கை என்னவென்றால், நேற்று நேற்று ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன், மூன்றாம் உலகப் போர், தேர்ட் வேர்ல்டு வார். நிறைய தகவல்கள் சேகரித்து அந்த புஸ்தகம் இந்த புஸ்தகம் அது இது நட்டுக்கிட்டுன்னு உள்ளகளெல்லாம் போய் கைட்டு கைட்டுன்னு ஒரு அற்புதமான ஒரு வீடியோ, ஐம்பத்தஞ்சு நிமிஷம் லென்த்து வீடியோ, இந்த பதினேழாயிரம் வீடியோ என்று இருக்குது. அதில் எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சாயிரம் வீடியோ லென்த்து வீடியோ தான், போய் பாருங்கள். நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய புரிதல் வரும். ஏ நான் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை விழிப்புணர்வையும் பாருங்கள், என்னுடைய வீடியோவையும் பாருங்கள். பார்த்தா பாருங்கள், பார்க்கலன்னா I don't care. Chennai, Kovai, Salem, Theni, நீலகிரியில் சர்ச்சை. அரசியல் கட்சியினர் வேட்பு மனுக்கள் ஏற்பு வாபஸ் பெற நாளை கடைசி நாள்.
தேனி கலெக்டர் அலுவலகத்தில் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனின் வேட்புமனுவை ஏற்கக்கூடாது என்று திமுக மற்றும் அதிமுகவினர் கலெக்டர் சஜீவனாயிடம் ஆட்சேபனை தெரிவித்த போது எடுத்த படம். சென்னை மார்ச் இருபத்தி ஒம்பது சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஆந்திராவை சேர்ந்த இரண்டு பேரிடம் ரூபாய் ஏழு லட்சம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் நடவடிக்கை. படப்பை புகையிலை பொருட்கள் விற்பனை பத்து கடைகளுக்கு சீல். விரைவில் மூன்றாம் உலகப் போர். வேண்டலூர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இந்த தேர்தலில் பொதுமக்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பதின் அவசியம் குறித்து செங்கல்பட்டு புதிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி. விரைவில் மூன்றாம் உலகப் போர். அபதானம் முறையில் பயணம். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை. விரைவில் மூன்றாம் உலகப் போர். மோட்டார் சைக்கிள் திருடியவர் கைது. விரைவில் மூன்றாம் உலகப் போர். காஞ்சிபுரம் அருகே ரூபாய் இரண்டு லட்சம் பறிமுதல். விரைவில் மூன்றாம் உலகப் போர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் எழுநூற்றி ரெண்டு வாக்குச்சா வாக்கு சாவடிகள் பதற்றமானவை. கலெக்டர் தகவல். விரைவில் மூன்றாம் உலகப் போர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. தேர்தல் நடத்தை விதி மீறல்களை படம் பிடித்து புகாராக அனுப்புங்கள். பொதுமக்களுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி வேண்டுகோள். ஏப்பா நெட்டிசன்களா, புட்டிசன்களா, போதை சன்னுங்களா, சன் சன்னுன்னா சன் சன்னுன்னா பிள்ளைங்கன்னு அர்த்தம். இதை விட நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது ஐயா. எல்லாம் வச்சுன்னு இருக்கிற ஆளுக்கு ஆளு ரெண்டு செல்ஃபோனு அஞ்சு செல்ஃபோனு, எவ்வளோ அயோக்கிய தனங்கள் ரோட்டில் பப்ளிக் பிளேஸில் நடக்குது. இதெல்லாம் நீ தடுக்கலைன்னா மூன்றாம் உலகப்போர் உன்னை கொன்று விடும், பார்த்துக்கொள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்கே எங்கெல்லாம் உன்னால் கேமரா ஓட்ட முடியுமோ ஓட்டு, முடிஞ்சால் ட்ரோன் அந்த மாதிரிலாம் ஓட்டு. எங்கே எங்கே பார்த்தாலும் உனக்கு நிறைய காட்சிகள் கிடைக்கும், வீடியோக்கள் கிடைக்கும், அப்லோட் பண்ணு. இதோ இவரே கேட்குறாரு, அனுப்புங்கன்றாரு. விதி மீறல்களை, சட்ட விதி மீறல்களை தேர்தல் கமிஷன் அனுப்புங்கப்பா. மூன்றாம் உலகப் போர் வருகிறது, ஞாபகத்தில் வைத்துக்கொள். உத்தரகாண்டில் பயங்கரம். குருதுவாராவில் சீக்கிய மத குரு சுட்டு கொலை. துப்பாக்கு சூட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற காட்சி. சுட்டு கொல்லப்பட்ட சீக்கிய மதகுரு பாபா தர்சன் சிங். பார்த்தீங்களா? இது நமக்கு வந்து என்னத்தை சொல்லிக் கொடுக்கிறது?
ஆ, இது நல்ல சகுனமா? கண்டிப்பாக இல்லை. ஆமாம் ஆமாம், நீ எலி ஜோசியக்காரன் சொல்கிறது தானே கேட்ப. எலி ஜோசியக்காரன், பூனை ஜோசியக்காரன், கிளி ஜோசியக்காரன் சொல்கிறது தானே கேட்ப. This is practical. ஆமாம், ஜோசியக்காரன் திருட்டு ராஸ்கல். ஆமாம், ஒரு நெல்லை ஒரு நெல்லை கிளிக்கிட்ட கொடுத்துட்டு பொய் சொல்ல வைப்பான். இது அப்படி இல்லை, ப்ராக்டிக்கல். இதிலிருந்து நிறைய பாடங்கள் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ தப்பு நடக்க போகுது. ட்ரெண்டிங் நூதன செல்போன் ஸ்டாண்டு. விமானி படம் பிடித்த வடதுருவ வெளிச்சம். டான்செட் தேர்வு முடிவுகள் வெளியீடு. புதுடெல்லி தலைமை நீதிபதிக்கு வக்கீல்கள் கடிதம் எழுதிய விவகாரம். மற்றவர்களை மிரட்டுவது காங்கிரஸ் கலாச்சாரம், பிரதமர் மோடி கருத்து. மீனம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் வரதட்சணை கொடுமை வழக்கில் தேடப்பட்ட வாலிபர் கைது. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிமூணு வேட்பு மனுக்கள் ஏற்பு. வண்டலூர் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ரெண்டு வேட்பு மனுக்கள் ஏற்பு. காஞ்சிபுரம் அருகே ரூபாய் இரண்டு லட்சம் பறிமுதல். நாடாளுமன்ற தேர்தல் செலவின ஆலோசனை கூட்டம் தேர்தல் பார்வையாளர்கள் கலெக்டர் தலைமையில் நடந்தது. தொகுதி கண்ணோட்டம் ஆரணி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிவு எப்படி? தந்தை மகன் வெற்றி, புது முகங்கள் எதிர்பார்ப்பு, வெற்றி யார் கையில்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகள். வாக்காளர்கள் விவரம்.
புதுடெல்லி சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதிக்கு அறுநூறு வக்கீல்கள் கடிதம். நீதித்துறைக்கு அழுத்தம் தர முயற்சிப்பவர்களை தடுக்க வேண்டும். சென்னை பாமக நிர்வாகிகள் நியமனம் அன்புமணி ராமதாஸ் அறிவிப்பு. சென்னை ஹலோ எஃப்எம் சார்பில் பெண்களுக்கான பிரம்மாண்ட திருவிழா சென்னையில் நாளை நடக்கிறது. சண்டிகார் பஞ்சாப் முதல் மந்திரி பகவத் மானுக்கு பெண் குழந்தை. சென்னை அரசு உதவி பெறு கலை கல்லூரிகளிலும் ஆன்லைன் கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கை கல்லூரி கல்வி இயக்கம். ராமகிருஷ்ணா மடத்தின் தலைவர் சுவாமி ஸ்மரானந்தாவின் கோட்பாடுகள் காலத்தால் அழியாதவை. பிரதமர் மோடி புகழ் அஞ்சலி. தொண்ணூத்தஞ்சு காலி பணி இடங்களுக்கு நடத்தப்பட்ட குரூப் ஒன்று பதவிகளுக்கான நேர்முக தேர்வு முடிவு வெளியீடு. புதுடெல்லி மருத்துவ என்ஜினியரிங் படிப்புகளைப் போல் பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கைக்கும் பொது கலந்தாய்வு யுஜிசி பரிசீலனை. புதுடெல்லி நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு வேட்பு மனு தாக்கல் தொடங்கியது. புதுடெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட முதல் மந்திரி கெஜ்ரிவாலுக்கு ஒன்றாம் தேதி வரை காவல் நீட்டிப்பு டெல்லி கோர்ட் உத்தரவு. வரும் கல்வி ஆண்டு முதல் நெட் மதிப்பெண் அடிப்படையில் பிஎச்டி மாணவர் சேர்க்கை யுஜிசி தகவல். புதுடெல்லி முதல் மந்திரி பதவியில் இருந்து கெஜ்ரிவாலை நீக்க கோரிய வழக்கு தள்ளுபடி டெல்லி ஹைகோர்ட் நடவடிக்கை. குரூப் ஒன்று தேர்வு முடிவு வெளியீடு. பிரபல நிறுவனத்தில் படித்த மாணவர்கள் சாதனை. புதிய வகுப்புகளுக்கான மாணவர் சேர்க்கையும் தொடங்கியது.
நியூயார்க் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வடகொரியாவுக்கு எதிரான தீர்மானத்தை ரஷ்யா முறியடித்தது. வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதிரடி. வடகொரியாவுக்கு எதிரான ஐநா பொருளாதார தடைகளை ஐநா நிபுணர்களை கொண்டு மேற்பார்வை செய்யும் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்கா கொண்டு வந்தது. இதற்கு ஆதரவாக பதிமூணு நாடுகளும் வாக்கு அளித்தன. ஆனால் ரஷ்யா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை ரத்து செய்தது. அதே நேரம் சீனா இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. சிவகாசி சிவகாசியில் பிரச்சார கூட்டம். திமுக மீதான ஊழல் புகார் குறித்து நடவடிக்கை எடுக்காதது ஏன்? கவர்னருக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி. சென்னை தினத்தந்தி எஸ்ஆர்எம் இணைந்து நடத்தும் கல்வி கண்காட்சி சென்னையில் இரண்டு நாள் நடக்கிறது. இளைஞர்களே, வாலிப பெண்களே, இந்த சோசியல் மீடியாவிலலாம் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களை கழுவி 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 ஊற்றுறாங்க. கேவலமான கெட்ட வார்த்தைங்க. ஐயோ அப்பா, இப்போ எவ்வளோ இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னு எனக்கே தெரியாது. அப்படிலாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நான் அந்த மாதிரி செய்யறது இல்லை. நான் வந்து ஒரு விழிப்புணர்வை தர வேண்டும், அதுவும் இளைஞர்களுக்கு தர வேண்டும் என்று நினைப்பேன். ஏனென்றால் பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் எல்லோருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு தோன்றிய கருத்துக்களை பிறருக்கு சொல்லணும். இல்லை அதை அப்படியே சொல்லாமல் அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். அதுதான் விழிப்புணர்வு தான் நான் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கிட்டால் எடுத்துகிட்டு போங்க. I don't care about that. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை. குற்றம்னா குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை. கையில் சொறி இருக்குது, புண்ணுக்குது, நோய் இருக்குது, எல்லாம் இருக்குது. நீ அதை பார்க்காம அப்படியே வச்சிங்கன்னா வச்சுப்பியா? இல்லை வச்சுப்பியான்னு கேட்குறான். புண்ணு, சொறி, சரங்கு எல்லாத்தையும் கருமம் கூடயே வச்சுப்பியா? க்ளீன் பண்ணணும், க்ளீன் க்ளீன் பண்ணணும். உலக மக்கள் எல்லாரையும் தான் கேட்குறேன். இப்போ மூக்கு சிந்த நான் வரி கேட்குறீங்களே அப்படின்னு அரசாங்கத்தை திட்டு திட்டுறீங்க. உக்காந்தா வரி கேட்குறீங்க, நின்னா வரி கேட்குறீங்க, தூங்குனா வரி கேட்குறீங்க, சோறு ஓடினா உட்காந்தா சிரிச்சா எல்லாத்துக்கும் வரி கேட்குறீங்களே, ஆ எல்லாத்துக்கும் வரி கேட்குறீங்களேன்னு கேட்குறீங்க. ஏன் ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னு என்னைக்கா கேட்டியா? ஏன் ஓட்டு கேட்குறீங்கன்னு என்னைக்கா கேட்டியா? இல்லை அவங்க என் குல பெண்களுக்கு வந்து மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, அவன் மண்டையை வாரி விட்டாயா, பல்லு விளக்கி விட்டாயா, சோத்தை போட்டியா, குடியை கொடுத்த, குடியை கொடுத்த, ஊசியை கொடுத்த, நாசத்தை பண்ண, ஊடு வாசல் தோட்டம் தெருவு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுன்னா ரோட்டில் நின்றுக்கிறோம், எதுக்கு எங்ககிட்ட ஓட்டு கேட்குறேன்னு கேட்டியா? நீ கேட்டியா? ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆ மனுஷரா நீங்களாம், மனுஷரா நீங்களாம்? உன் குழந்தெல்லாம் ரோட்டில் நிற்குது. ஒழுங்காக இந்த தேர்தலில் நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. இந்த அதிமுக காரங்க எம்ஜிஆர் ஃபோட்டோவை போட்டு ஊரை மாற்றிட்டு இருக்காங்க. அவர் எப்படி வாழ்ந்தார்? ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், அப்படி வாழ்ந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். அந்த மாதிரி செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், செய்த தருமம் தலை காக்கும். அந்த மாதிரி அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. அப்படி வாழ வேண்டும் அல்லவா? அன்பானவர்களே, எனக்கு எம்ஜிஆர் பிடிக்கும். அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்குது. ஆமாம், எண்பத்தி ஏழில் என் பிள்ளை, ஒரே பிள்ளை மைக்கேல் ஜாக்சன், எண்பத்தி ஏழில் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தான். அதே வருஷம் எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் இறந்துட்டார். அவர் தான் எனக்கு பிள்ளையா பிறந்துட்டார். நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். என் பிள்ளையா ரெண்டாயிரத்தி பத்தில் செத்துட்டான். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், அந்த கரங்கள் கண்ணு க கண்ணுக்கு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, ஊமை ஈமை அது இது, அவர் கொடுக்காத நிதியே இல்லை. எல்லாத்துக்கும் கொடுத்தார். வெள்ளங்கள்லாம் அது இது எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கை. அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு ஒரு கடவுள் மாதிரி அவர் பேரை போட்டு, அவர் ஃபோட்டோவை போட்டு, போஸ்டரில் போட்டு ஊரை ஏமாத்துறீங்களா? வேண்டாம். பேரிடர் வந்துக்கிட்டே இருக்குது, மூன்றாம் போர் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனங்கள் எல்லாத்துக்கும் அழிவு வீங்கி கொண்டிருக்கிறது. கொஞ்சமாவது திருந்துங்க, கொஞ்சமாவது திருந்துங்க. உன் புள்ள கிட்டிலாம் ரோட்டில் இருக்குது, உன் கண்ணு முன்னால் சாவுது. வேண்டாம். கட்சிக்காரங்களே உங்களை தான் சொல்கிறேன், வேண்டாம். செத்துடுவீங்க, அவ்வளோதான், செத்துடுவீங்க. வேற எனக்கு எதுவும் சொல்ல தெரில, பார்த்துக்குங்க, ஜாக்கிரதை. ஆத்மா கொல்லப்படுவதும் இல்லை, புதைக்கப்படுவதும் இல்லை. கடவுள் நல்லவர், நன்மைகளை செய்பவர் என்கிற கருத்தை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் தானே? அப்படியாயின் எல்லாவற்றுக்கும் கடவுள் கர்த்தா அல்லர் என்பதையும் நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். பெற்றோரை விட குழந்தைகள் அறிவாளிகள்.
எந்த வேலையும் இழிவானது அல்ல, எதையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. தகுதி அற்றவற்றை செய்பவரும் சொக்கட்டா ஆடிக்கொண்டிருப்பவரும் சோம்பேறிகள். வாழ்க்கையைப் போலவே மரணமும் சிறந்தது. எவரிடமும் யாசித்து உயிர் வாழ்வதை விட மரணமே மேல். அறிவுக்கு பொருந்தாதவற்றை சுமந்து கொண்டு இருக்காதீர்கள், அவற்றை தூக்கி எறியுங்கள். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சகல.